கஃபிரு அன்னி என்று ஒரு இடத்தில் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து என்னை மன்னித்து விடுங்கள். இன்னொரு இடத்துல இறைவனை பார்த்து கஃபிர் அன்ன துனூப் என்று இருக்கிறது. அப்படின்னா என்ன தெளிவா புரிஞ்சுக்கிறீங்க? அல்லாஹ்விடம் தான் கேட்கப்படுகிறது. இங்கே காரணத்தின் அடிப்படையில் உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து தான் சொல்லணுங்கிற எண்ணம் இருந்தா இறைவனை பார்த்து அன் கஃபிர் துனூப, இறைவா என் பாவங்களை மன்னிப்பாயாக என்று ஏன் சொல்ல வேண்டும்? ஒரு மனிதர் இரண்டையும் சொல்லியிருக்கிறார், இறைவனை பார்த்தும் சொல்லியிருக்கிறார் என்றால் உண்மையில் இறைவன் தான் மன்னிக்க வேண்டும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தும் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்க அவர்கள் தானே காரணமாக இருக்கிறார்கள் என்ற கருத்தில் தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும் என்று வெள்ளிடை மலையாக தெரிகிறது.
சுபஹான மௌலிதில் என்ன வருகிறது? அவரே ஒரு நேரத்தில் அல்லாஹ்விடத்துல பாவங்களை மன்னிக்கும்படி கேட்கிறார். இன்னொரு இடத்துல நபியை நோக்கி கஃபிரு அன்னி துனூபி என்று சொன்னால் நபியை காரணமாக ஆக்குகிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அதை நம்மளா புரிஞ்சுக்கணுமா? இவங்க எழுதிடுவாங்க, மௌலிதுல எழுதப்பட்டிருக்கிற நபியிடத்துல பாவங்களை மன்னிக்கும்படி ஏன் கேட்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது சொல்றாங்க, அவரு அழகான அர்த்தத்தை மொதல் என்ன எழுதுறாரு? அல்லாஹ் தானே சொல்றாரு, அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிக்கணும்னு சொல்றாரா இல்லையா? அப்படி உள்ள ஒருவர் கஃபிரு அன்னி துனூபி என்று எழுதினால் நபியை அவர் காரணமாக ஆக்குகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி தெளிவா தெரியுது? நீங்க நபியிடத்துல பாவ மன்னிப்பை கேட்பதுதான் தெளிவாக தெரிகிறது, திருக்குரானுக்கு மாற்றமாக இணை வைப்பதுதான் தெளிவாக தெரிகிறதே தவிர, இன்னும் சொல்ல போனால் மௌலுதை எழுதியவருக்கு முட்டு கொடுப்பதற்காக வேண்டி எந்த விளக்கத்தை சொல்றீங்களோ அந்த அர்த்தத்தில் அவரே எழுதவில்லை என்பதை வேறு சில வரிகள் நமக்கு தெளிவுபடுத்தி விடுகிறது. முஸ்தஜீபத் தஅவாத், பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவர் என்று சொன்னால் அப்படியான நம்பிக்கையில் உள்ள ஒருவர் என் பாவங்களை மன்னியுங்கள் என்று கேட்பது எந்த அர்த்தத்தில் கேட்கிறாரு? நீங்க சொல்ற அர்த்தத்தில் கேட்கிறாங்களா? நாங்க சொல்றோம், ஒருவர் எழுதியதை அவருடைய எழுத்தின் மூலமாகத்தான் நாம புரிந்து கொள்ள முடியுமே தவிர அவர் எந்த நம்பிக்கையில் எழுதினாரு, அவர் எந்த எண்ணத்தில் இருந்தார் என்பதால் நமக்கு தெரியாது. எண்ணம் நமக்கு தெரியுமா? எழுத்தில் தெளிவாக சொல்கிறார், நபிகள் நாயகத்தை பற்றி சொல்கிறார், முஸ்தஜீபத் தஅவாத், பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவர். நாம என்ன பிரார்த்தனை கேட்டாலும் கஃபிரு அன்னி துனூபி என்று நாம் கேட்பதை நபிகள் நாயகம் பதிலளிப்பார்கள். அப்ப பதிலளிப்பார்கள் என்கிற நம்பிக்கையில் கேட்பது நபியிடத்திலேயே நேரடியாக கேட்பதுதான்.